Rajapalayam நாய்கள் தமிழ்நாட்டில் ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டத்தில் தோன்றின டாக்ஸ். இது எத்தனை வருஷங்களாக இருக்குன்னு கூட சரியான தரவுகள் இல்லை. ஆனால் ஆயிரத்தி எழுநூறுகளோட கடைசியிலையும் ஆயிரத்தி எண்ணூறுகளோட ஆரம்பத்திலையும் மருது சகோதரர்களுடைய படை, அதே மாதிரி திப்பு சுல்தானுடைய படைகளில் இந்த நாய்கள் வந்து பணியாற்றி இருப்பதாக தகவல்கள் இருக்குது. இந்தியன் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த நாய்களை கௌரவப்படுத்தும் விதமாக இதோடைய தபால் தலையை வெளியிட்டது, ஸ்டாம்பை வெளியிட்டது. இந்த நாய்களில் ஆண் நாய்கள் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரமும், பெண் நாய்கள் அறுபதுலேருந்து எழுபது சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். ஆண் நாய்கள் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ எடை வரைக்கும் இருக்கும். பெண் பெண் நாய்கள் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் எடை இருக்கும். Rajapalayam டாக்ஸோட கோட் வந்து சுத்த வெள்ளையாக இருக்கும். அதோடைய மூக்கில் பிங்க் கலரில் இருக்கும். கண் வந்து கோல்டன் இல்லைன்னா லைட் ப்ரௌன் கலர் கண்கள் இருக்கும் அதுக்கு. அதோட உடலமைப்பு நீளமான கால்கள்.